பொதுவாகவே ஜோதிடம் சொல்லப்படுறது கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தை கணிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த வகையில மேசராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதும் உங்க ஆயுசுக்குமே உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுது, உங்களுடைய குணம், தொழில், கல்வி, வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்க குணம்னு பாக்குறப்ப எண்ணிலடங்காத நல்ல குணங்களை கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. அமைதியானவங்க, ஒழுக்கமானவங்க, மனிதநேயம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இரக்கம், மனிதநேயம், உண்மையோட சொரூபமா திகழக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. அதே மாதிரி தர்மத்திலையுமே தலை சிறந்தவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டக்கூடியவங்களாகவும் வாழ்க்கை பத்தின ஒரு தனி சித்தாந்தமே இவங்க கிட்ட இருக்கும். இப்படிப்பட்ட குணங்களுடைய மேசராசி அன்பர்களுக்கு இனி தொடர்ந்து நாம உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா கூட அந்த விஷயங்களை சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்திடை செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அதே மாதிரி ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கு கூட நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசி அன்பர்களோட தோற்றம்னு முதல்ல பாக்குறப்ப மேசராசிக்காரங்களோட உள்ளங்கைங்கிறது மிக பெரியதா தான் இருக்கும். கைவிரல் நீண்டும் தடித்து உங்களுக்கு இருக்கும். தலையில ஏதாவது ஒரு இடத்துல தழும்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முகத்துல மச்சம் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இவங்க உடல் அதிகம் வெப்பம் கொண்டதா இருக்கும். இவங்க அடிக்கடி குளிர்ந்த உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா பல நோய்கள்ல இருந்து உங்களால தவிர்த்து கொள்ள முடியும். பொதுவாகவே மேசராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில தலை சிறந்த தலைவரா புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ராசி செவ்வாய் கிரகத்தோட பார்வையா இருக்கிறதால எந்த காரியத்தையுமே நீங்க வெற்றிகரமா முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்க வாழ்க்கை பத்தின கவலை உங்களுக்கு வேணாம். உங்களுடைய அரசியல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது எப்போதும் பிரகாசமா தான் இருக்கும். பெரிய தலைவரா இருந்து மக்களோட அபிமானியத்தை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். யாராலுமே முடியாத காரியத்தை கூட செயல்களை கூட செஞ்சு முடிக்கக்கூடிய பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இருக்குது. காவல்துறையா இருந்தாலும் சரி, இராணுவமா இருந்தாலும் சரி, விஞ்ஞானி, மின்சாரம், வரி தொடர்பான பணிகள்ல நீங்க பணியாற்றுறது சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில காதல் விஷயத்துல கதாநாயகனா தான் இருப்பீங்க. உங்களோட விஷயங்கள எதுலையுமே ஒரு நாட்டம் இல்லாம இருந்தாலுமே பல விஷயங்கள்ல திருப்தி பெறக்கூடியவங்க யாருன்னு கேட்டா நீங்க தான். உங்களுடைய குணம் காதலிக்கும்படி இருந்தா கூட உங்களுடைய எண்ணம் காதலிக்க விடாம உங்களுடைய எண்ணமே தடுக்கும். ஆனா நிச்சயம் காதலிக்க கூடியவங்களா காதலிக்கப்படுவரா தான் நீங்க இருப்பீங்க.
மேசராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த ராசிக்காரங்க எந்த பணியில இறங்கினாலுமே அதுல முழு கவனத்தை காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. இவங்களுக்கு நடனத்திலையும் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி ஆலை, துணி, மரச்சாமா, புத்தகத்துறையில பணியாற்றினா உங்களுக்கு மேலும் பல சிறப்புக்குரிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய குண அடிப்படையில பாக்குறப்ப மேசராசியில பிறந்தவங்க நல்ல வாக்கு சாதுரியம் கொண்டவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவில்லாம மனம் திறந்து பேசக்கூடியவங்க யாருன்னு கேட்டா அது நீங்க தான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் மத்தவங்களுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலுமே பிரதிபலன் பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்துல இருக்கும். எந்த இடையூறு ஏற்பட்டாலுமே பொறுமையோட தாங்கி அதை முடிச்சு காட்டுவீங்க. கவலையை உடனுக்குடனே மறந்து விடக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இருக்குது. இது நல்ல திறமையும் கூட. உங்ககிட்ட காணப்படக்கூடிய குணங்கள்ல ஒண்ணு அகங்கார குணமும் தாங்குற எண்ணமும், அதே மாதிரி நேசிக்கிறவங்களுக்கு கூட வெறுக்கு செஞ்சக்கூடிய வகையில இருக்கும். இந்த குணத்தை மட்டும் மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் அதிபதியா ஆட்சி செலுத்தக்கூடிய இந்த மேச ராசியில தான் சூரியனும் உச்ச பெற்று இருக்கிறதால இந்த ராசியில பிறந்தவங்க செவ்வாயோட தாக்கம் அதிகமா இருக்கும். 4 இல்லைன்னா 5 சகோதரர்கள் இடையில தான் நீங்க பிறந்திருந்தாலுமே உங்களுடைய அறிவு பலத்தால உங்க குடும்பத்துல நீங்க தான் முதல்வரா இருப்பீங்க. ஆனாலுமே உடன் பிறந்தவங்களோட அதிக அன்போடையும் பாசத்தோட இருப்பீங்க. சில நேரத்துல உடன் பிறந்தவங்க உங்களை புரிஞ்சு கொள்ள முடியலையேங்கிற ஆதங்கம் உங்க மனசுல இருக்கும். உங்ககிட்ட கலைகள்ல அதிக நாட்டம் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வுங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். அதே மாதிரி பழமை விரும்பிகளாகவும் இருப்பீங்க. அதுல முன்னோர்களோட நினைவுகளையும் அவங்க பயன்படுத்தின பொருட்களை பொக்கிஷ மாதிரி பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு மண் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி மேசராசிக்காரங்க பல விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மையும் கத்துக்கொள்ளக்கூடிய வேகங்கிறது அதிகமா இருக்கும். வேலையில ரொம்ப சீக்கிரமே சாதனை படைக்கக்கூடிய ஆற்றல் உங்க வாழ்க்கையில இருக்கும். பல 100 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 100 பேருக்கு மத்தியிலையும் சட்டுன்னு வேலையை செஞ்சு எல்லோரோட கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி கோபம் உங்களுக்கு அதிகமா வரும். கோபத்தால பல நேரங்கள்ல மன அமைதியை இழந்து விட்டுறீங்க. உங்களுடைய பலரும் படித்த படிப்புக்கு ஏத்த வேலையில மட்டும் இருக்க மாட்டீங்க. படிச்சது ஒன்னாவும் வேலை செய்யறது வேற ஒன்னாவும் இருக்கும். மற்றவங்களோட உதவி கேட்கறது, எடுத்துக்கொள்ளக்கூடிய பணியில முடிக்கிறது, இது இல்லாம ஆர்வம் காட்டாம மற்ற மாதிரி நீங்க மற்றவங்களோட எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதாவது மற்றவங்களை எதிர்பார்த்து வாழ மாட்டீங்க. மேசராசியில பிறந்தவங்க சளைக்காம, சுயநலம் இல்லாம, பிரதிபலன் பார்க்காம பரந்த நோக்கத்தோட செயல்படக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். ஊதியத்தை பத்தி அதிகம் கவலைப்பட மாட்டீங்க. எடுத்துட்டு இருக்கிற காரியம் கண்ணும் கருத்துமா துணிச்சலோட செஞ்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கை முழுசுமே இருக்கும். தைரியத்துக்கும் அஞ்சா நெஞ்சத்துக்கும் சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டா இந்த மேசராசிக்காரங்க தான். அதே மாதிரி நீங்க எந்த மாதிரி தொழிலை செஞ்சா உங்க வாழ்க்கையில வெற்றி பெறலாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசிக்காரங்க கல்வித்துறைங்கிறது ரொம்ப வெற்றிகரமா இருக்கக்கூடிய துறை. வணிக வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட், சொத்து, விளையாட்டு, சுரங்கம், நிலக்கரி இந்த மாதிரி விஷயங்களை கையாளுறப்ப வர்த்தக துறையில நல்ல வெற்றி பார்ப்பீங்க. அந்த துறையை நீங்க அதிகம் தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி காதல் வாழ்க்கைன்னு பாக்குறப்ப மேசராசிக்காரங்களை கிட்ட காதலா இருந்தாலும் சரி, அன்பா இருந்தாலும் சரி, அப்பப்போ கொஞ்சம் மனக்கசப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். நீங்க விரும்பக்கூடிய துணையோட நேரத்தை செலவிட தவறு விட்டுருவீங்க. மேசராசியில பிறந்த பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, ஈகோங்கிறது உங்க துணை கிட்ட அதிகமா காட்டுவீங்க. வழக்கமான நடவடிக்கைகள்ல பரிசு பொருட்களை கொடுத்து அவங்கள எளிதில் மகிழ்விக்க முடியாது. அதே மாதிரி இந்த மேசராசியில பிறந்தவங்க சுறுசுறுப்பாகவும் கவர்ச்சியாகவும் தன்னோட துணை இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே பேச்சுக்கள் மூலமா நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்படும். மேலுமே உங்களுடைய குறை என்னன்னு பார்த்தா மேசராசிக்காரங்க ரொம்ப எளிதா கோபப்பட்டுருவீங்க. கோபத்துல வார்த்தைகளை எப்படி பேசணும்னு தெரியாம பேசுறீங்க. அது மத்தவங்களால தாங்க முடியறதில்ல. இதுதான் உங்களுடைய குறைபாடா சொல்லப்படுது. அதே மாதிரி பிடிவாத குணங்கிறது உங்ககிட்ட அதிகமா இருக்கும். பழிவாங்குற எண்ணம், தவற ஒப்புக்கொள்ளாத தன்மை, இது எல்லாமே உங்க குறையா சொல்லப்படுது. இந்த விஷயத்தை மட்டும் நீங்க திருத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க தான் ராஜா. அதே மாதிரி மேசராசிக்காரங்க நீங்க தொடர்ந்து வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தா உங்களுக்கு மலையும் மலை சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குறதும் அதே மாதிரி அந்த நிலப்பகுதியில வாழ்றதும் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்கு உகந்ததா சொல்லக்கூடிய தலம் வந்து பார்த்தா அது மலைத்தலம் தான். அதுலுமே முருகன் அருளும் மலைத்தலங்களை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா பழனி திருத்தலம் தனித்தன்மை பெறணுங்கிற நோக்கத்தோட தான் முருகப்பெருமான் தன்னோட அப்பனிடம் கோவிச்சுக்கிட்டு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அற்புத திருத்தலம் தான் இந்த பழனி. அதனால உங்க வாழ்க்கையில நீங்க தனித்தன்மை பெறணும்னு நினைச்சீங்கன்னா உள்ளத்துல இந்த பழனி முருகனை நிலை நிறுத்துங்க. மேசராசிக்காரங்க இந்த தலத்துக்கு நீங்க எப்போது போயிட்டு வந்தாலுமே ஒரு மாற்றமும் ஏற்றமும் உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும். மேலும் மேசராசிக்காரங்க ஜனன ஜாதகத்தோட அடிப்படையில மேடான ராசின்னு இந்த ராசியில பிறந்தவங்க மேன்மையான அந்தஸ்தோடையும் கீர்த்தி செல்வாக்கு சுகங்கிறது உங்க வாழ்க்கையில எப்பவுமே உங்களால பெற முடியும். பொதுவா சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த விஷயம்தான். மேசராசிக்காரங்களுக்கு வாக்கு வன்மையும் கோப குணமும் முரட்டு சுபாவங்களோட கம்பீரமான தோற்றத்தையும் தெய்வீக வழிபாட்டையும் சாஸ்திர ஆச்சார அனுஷ்டங்களும் நிறைவு பெற்றவங்களா இருக்கக்கூடியதா இருக்கிறதால உங்க வாழ்க்கையில உங்களால சிறந்து விளங்க முடியும். அதே மாதிரி கல்வி விஷயத்துல திறன் பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. செவ்வாய் பலத்தை அதிகரிக்கவும் செல்வ வளம் பெருகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கையில சிவபெருமானையும் தொடர்ந்து வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி சிவனை வணங்கணும்னா முருகனோட ஆசை கிடைக்கணும் இல்லையா? அதனால பழனியில திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். மேலுமே மேசராசிக்காரங்க பத்திரிக்கை, கணிதம், மருந்து கடை, சுரங்கம், மருத்துவர், பொறியாளர், விளையாட்டு, வாகனம், ரேடியோ இந்த மாதிரி துறைகள்ல சிறந்து விளங்க முடியும். இந்த பணியில ஏதாவது ஒரு இடத்துல இருந்தா கூட உங்களுக்கு பணம் கொட்டும். மேசராசிக்காரங்களுக்கு இந்த கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீன ராசிக்காரங்களோட கூட்டணி அமைச்சு தொழில் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். இந்த ராசிக்காரங்களை நீங்க நண்பர்களை வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உடல் ஆரோக்கியங்கிறது நல்லா தான் இருக்கும். பெரிய விபத்து எதுவுமே உங்களுக்கு இந்த வாழ்க்கையில இருக்காது. நோயும் இவங்களை எளிதில் தாக்காது. அதே மாதிரி சின்னவங்களா இருக்கிறப்ப பல உடல்நல குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம். ரத்த சோகை, கண் நோய், காய்ச்சல், அல்சர், டைஃபாய்டு இல்லைன்னா கை கால் வெட்டுறது, உணவா இல்லை ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, இந்த மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பு இருந்திருக்கும். இவங்களுக்கு மன அமைதிங்கிறது குறைவாக தான் இருக்கும். அதனால மேசராசிக்காரங்க ஆத்மார்த்தமான செயல்களை செஞ்சுட்டு வரதான் நல்லது. எப்போதுமே கடின உழைப்பை மேற்கொள்றதால உடல்ல அப்பப்போ வலி ஏற்படும். இதை யாரை கண்டாலுமே எரிந்து விழக்கூடிய நிலைமையில தான் இருப்பீங்க. உங்களுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதே மாதிரி நீங்க சுதந்திரமா வாழணும் தான் விரும்புவீங்க. உங்களுக்கு உப்பு பதார்த்தங்களை விரும்பி உண்ணக்கூடிய பழக்கம் இருக்கும். மேசராசிக்காரங்க ரத்தத்தை சுத்தரிக்கும் வகையிலான உணவுப் பொருட்களை தான் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். ஏன்னா பெரும்பாலான வியாதிகள் ரத்த சம்பந்தமானதாக தான் உங்களுக்கு ஏற்படும். அடிக்கடி தண்ணீர் குடிக்கிறதும் மதியம் ஏதாவது ஒரு பழ ரசம், இரவுல பால் சாப்பிட்டு வர்றது நல்லது. மேச ராசிக்காரங்க சந்திராஷ்டமம் ஏற்படுற தினங்களை விரதம் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.